ஹாய், நம்ம சூப்பரான ரவா உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கிளாஸ் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரவை உப்புமா பிடிக்காதவங்களும் இந்த மெத்தடில் செஞ்சால் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட்லேயே வந்துட்டு செஞ்சு பாருங்கள். ரவையை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. ரவை உப்புமாவோட மெயின் சீக்ரெட்டே இந்த ரவை வறுக்கிறதுல தான் இருக்குது. அந்த ரவை வந்து நல்லா வறுபடணும், பட் கருகிடக்கூடாது. எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகணும். அந்த ரவை ரோஸ்ட் ஆனோடனே ஒரு ஸ்மெல்லு வரும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கிக்கணும். சிம்மில் வச்சு தான் கண்டிப்பாக வதக்கணும். இப்போ ரவை நல்லா வறுத்துட்டோம். இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து நல்லா சூடாகணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ சேர்த்துருக்க பருப்பெல்லாம் கொஞ்சம் பொரியட்டும். லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் ஆனத உடனே நான் ஒரு பச்சை மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வரமிளகாய் பிடிக்குன்னா நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பட் இந்த உப்புமாவுக்கு வந்து பச்சை மிளகாய் தான் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 10 அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இன்னொரு வெங்காயம் கூட வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். Because நம்ம வெங்காயம் அதிகமாக ஆட் பண்ண பண்ண உப்புமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம தக்காளிலாம் எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. வெறும் வெங்காயம் பச்சை மிளகாய் தான். பட் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து முதல்ல கம்மியாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றும் போது அந்த தண்ணியில் வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு கம்மியாக இருந்தால் அகைன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து நம்ம ஃபஸ்ட்டே போட்டதுனால அது எண்ணெயோட வதங்க வதங்க காரம் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ இந்த காரமே வந்துட்டு போதும்.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்துட்டு நான் ஒரு குட்டி டம்ளரில் அளவுக்கு ரவை எடுத்தேன் இல்லைங்களா, அதே டம்ளரில் 3 டம்ளர் வந்து தண்ணி. நீங்கள் வந்து எந்த டம்ளரோ இல்லை எந்த கப் எடுக்கிறீங்களோ அதை தான் வந்து அளவு. அந்த தண்ணி ஊற்றி லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து சிம்லேயே தான் இருக்கணும் அடுப்பு. நம்ம ஒரு கைப்பிடி வச்சு பிடிச்சிட்டு நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும். எனக்கு உப்பு வந்து அது கரெக்டாக தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து உப்பு பார்த்துக்கோங்க. கிளறிக்கிட்டே இருங்க. ரவை வந்து நல்லா வெந்துடும். உப்புமா வந்து கெட்டி கெட்டியாக ஆகிறதுக்கு வந்து காரணம் வந்து தண்ணி வந்து நம்மளை கம்மியாக ஊற்றுறதுனால தான் வந்துட்டு கெட்டி கெட்டியாக ஆகும். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரவா உப்புமா பிடிக்காதவங்க கூட வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்ம உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணல, சிம்மில் தான் இருக்குது. இந்த டைமில் வந்து நான் கொஞ்சம் வந்து கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சூட்டோடையே வந்துட்டு நம்ம கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி கிளறும் போது அதோடய ஃப்ளேவரும் சேர்ந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் உப்புமா. அவ்வளோதான், நம்ம உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக எல்லோரும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொன்ன மெஷர்மெண்ட்லேயே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.